Bajaj Pulsar N S four hundred Z
ஸ்ரீலங்காவில் வந்ததுக்கு ஆக சிசி கூடின பைக்குன்னா இந்த பைக் தான். கொஞ்சம் டிமாண்டான பைக் பல்சர் இல்லை.
இதுதானே
ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கு நல்ல கண்ட்ரோலிங்கை உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த யூஎஸ்டி ஃபோக் மாடல் வந்து. அஞ்சு அட்ஜஸ்டபிள் இருக்குது. நாங்கள் வந்து அது எங்களை ப்ரீப்ளேக்கு தேவைக்கேற்ற மாதிரி
பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பைக்கும் போகுது இன்றைக்கு.
பெரிய ஒரு டிஸ்டர்ப் போட்டுருக்கான்னு சொன்னால் அந்த கண்ட்ரோலை கொண்டு வரக்காண்டி.
ரைட்
மற்றது டுபல் ஏபிஎஸ் தான் பிரேக் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. மற்றது ரோட் மூட்டை அந்த மூட்கள் நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
வெயிட் பண்ணி ஆட்டோ எடுக்க வந்தாங்க. இப்போ நேற்று வந்து இறங்கினது.
ரைட் கண்டோடனே இதில் ஆசை வந்துட்டு
டிஸ்பிளே ஆட்டோமேட்டிக்காக பிரைட்னஸ் கூடி குறையும்.
இதில் மூன்று கலர் இருக்குண்ணா.
ஏபிஎஸ்ன்றது முக்கியமான ஒரு விஷயம் வந்து வாகனத்தை கொண்டு அதுக்கு போகிற ரூட்டை வந்து நாங்கள் இந்த ஸ்பீடோமீட்டரில் உள்ள இந்த டிஸ் டிஸ்பிளே மூலம் எங்களுக்கு காட்டும் எந்த ரோட், ஸ்போர்ட், ட்ரெயின், ஓஃப் ரோட்டுன்னு சொல்லி. இதில் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிக்க வாகனத்தோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மாறுபடும். மெசேஜ், மிஸ் கால், கோலிங் போன்ற கவரேஜ், பேட்டரி, பேட்டரியின்.
எல்லாமே. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் இலிப்பேட்டி சந்தியில் உள்ள பஜாஜ் ஷோரூமில் ஏனிங்க வந்து நாங்கண்டா இன்றைய பார்த்தீங்கன்னா Bajaj Pulsar N S four hundred Z ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அறிமுகமாயிருக்கு. இந்த பைக்கின் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, என்ன விலை எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இளைஞர்களோட நீண்ட கால எதிர்பார்ப்பு Bajaj Pulsar N S four hundred Z வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இதை பற்றிய மேலதிக விவரங்களாக நான் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
அண்ணாட பேர்?
வியூஸ்
ரைட். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா Bajaj Pulsar N S four hundred Z இதை பற்றி சொல்லுங்க அண்ணா.
four hundred sir. இது நேற்று தானே உங்களுக்கு இந்த jaffnaக்கு வந்திருக்கு. இதன் விலை இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ரைட் ரைட் ரைட்
இப்போ இது வந்த பைக்குகள் புக்கிங் அடிப்படையில் எடுத்து கொண்டிருக்கிறோம். அஞ்சு லட்சம் ரூபா அட்வான்ஸ் வாங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட்.
இப்போ ஸ்ரீலங்காவில் வந்ததுக்கு ஆக சிசி கூடின பைக்குன்னா இந்த பைக் தான். கொஞ்சம் டிமாண்டான பைக் பல்சர் இல்லை.
இதுதானே ரைட்
இந்த பைக்கை நீங்கள் எடுக்கணும்னா ஒரு அஞ்சு லட்சம் கட்டி எங்கள் ரீன் ஹவுஸில் வந்தீங்கன்னா புக்கிங் போட்டு எடுத்துக்கொள்ளலாம்.
ரைட்.
இதில் என்ன ஃபுல்லாக சிஸ்டம். இது நீங்கள் ஒன் பண்ணி பார்த்தா
டிஸ்பிளே கொண்டு காட்டுங்க பாருங்க பிடிக்கும்னு சொல்லி.
டிஸ்பிளே பார்க்கலாம். இது ஆறு கியர் இருக்குண்ணா. இதில் ஒவ்வொரு டைம் இதில் உங்கள்கிட்ட ஒன் பண்ணி பார்க்க
ரைட்டு
இதுதான் ஸ்டார்டிங் கூட. இதில் உங்களுக்கு எங்களுக்கு காட்டும்னா இதில் கோல் இது வந்தால் காட்டும். உங்களுக்கு ஃபோனில் இது ஃபோனை கனெக்ட் பண்ணலாம்.
ஆ ஃபோனை கனெக்ட் பண்ணலாம். ரைட்.
ப்ளூடூத் இதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா இதில் கோல் வந்தாலோ மெசேஜ் எதுவும் வந்தால் அப்படி காட்டும்.
ஆ ஃபோனுக்கு வர மாதிரி மெசேஜ் இதுலேயே பார்க்கலாம் என்ன?
இதுலேயே பார்க்கலாம்.
சரி சரி.
இது இதை விட மேலதிகமான தகவல்கள் இப்போ எங்களோட ஸ்போர்ட்ஸ் மூட் அந்த ஒரு மூட்லேருந்து நீங்கள் செய்யலாம்.
நாலு ரைட் மோட்ஸ் வந்து நாலு கொடுத்துருக்கேனே.
நாலு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மூடுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி விட்டீங்கன்னா வெஹிக்கிள் நல்லா பாவிக்கும்.
ரைட் ரைட்
இது சம்மந்தமான மேலதிக தகவல் எங்களோட சேல்ஸ் மேனேஜர் இருக்கிறார் கையன்னா அவர் நீங்கள் காய்ச்சிங்கன்னா மேலதிக தகவல் வரும்னு சொல்லி தருவார்.
ஓகே. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலே முதலாவது bike Bajaj Pulsar N S four hundred Z முதலாவது பைக் வேண்டிங்க. எப்படி சந்தோஷமா இருக்கு?
மோசமாக இருக்குதான். அண்ணா தான் வாங்கினது.
ஆ ரைட். அண்ணா வேண்டிக்கிறேன் இப்போ யாழ்ப்பாணத்துல இதான் முதலாவது என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போகுது என்ன?
ம். ஓ,
எவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க இந்த பைக்கு?
வெயிட் பண்ணி நேற்று ஆட்டோ எடுக்க வந்தாங்க. இப்போ நேற்று வந்து இறங்கினது.
ரைட் ரைட். கண்டோடனே இதில் ஆசை வந்துட்டு.
ஓ,
ஆ ரைட் ரைட் ரைட். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நல்ல சந்தோஷமாக இருக்கு.
சரி ஓகே, வாழ்த்துக்கள். முதலாவது பைக் வேண்டிங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி.
திருநைண்டி வந்து யாழ்ப்பாணத்தில் முதலாவது வாகனமாக இப்போ நாங்கள் இன்றைக்கு வாடிக்கையாளர் ரெண்டு பேர் எடுத்துருக்கோம். இதில் உள்ள ஃபங்க்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இதில் வந்து டிஸ்பிளேல வந்து முக்கியமான எல்லா ஃபங்க்ஷனும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனத்தின் இருக்கிற நாங்கள் வாகனத்தில் உள்ள வேகங்கள் சரி, வாகனத்தின் வேலை செய்கிறது, அதன் வாகனத்தின் நிலப்பாடுகள் என்னென்னு சொல்லி நாங்கள் இந்த டிஸ்பிளே மீட்டர் மூலம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்க்கக்கூடிய ரைட்
இதில் மற்றது வந்து இதில் வந்து நாங்கள் பஜாஜ் ஓட்டோ ரைட் கனெக்ட்னு சொல்லியிருக்க ஆப்ஸ் ஒன்று. அந்த ஆப்ஸ் மூலம் கனெக்ட் பண்ணோம்னு சொன்னால் நாங்கள் இதில் வந்து நாங்கள் நவிகேஷனை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே ரூட் போக போகிறோமா என்னன்னு சொல்லி அந்த மேப்பில் வந்து நான் போகிற ஓ மேப் பார்க்கலாம்.
ரைட்டு. ஆ அதில் மேப்பெல்லாம் பார்க்கலாம்.
நாங்கள் எந்த ரூட்டு போகிறோம்னு சொல்லி நாங்கள் ஃபோனில் நாங்கள் ப்ளூடூத்தால் கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோனில் நாங்கள் போகிற லொக்கேஷனை நாங்கள் எங்கேருந்து சொல்லி நாங்கள் அதில் வந்து நாங்கள் லொக்கேஷனை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சோம்னு சொன்னால் அதுக்கு போகிற ரூட்டை வந்து நாங்கள் இந்த ஸ்பீடோமீட்டரில் உள்ள இந்த டிஸ் டிஸ்பிளே மூலம் எங்களுக்கு காட்டும் எந்த எவ்வளோ தூரம் போகணும், எந்த பக்கம் நாங்கள் திரும்பணும்ன்ற விஷயத்தை காட்டும்.
ஆ ஓகே. ரைட்டு ரைட்டு எல்லாமே இதுலேயே பார்க்கலாம். ஃபோன் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதை ஃபோன் எடுத்து பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் ட்ரைவ் பண்ண வரைக்கும் நீங்கள் அதிலே லொக்கேஷனை போகணும், நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம்.
ஓகே.
மற்றது வந்து அதே மாதிரி வந்து நான் இதில் பாருங்க ஓப்பன் ஆன் பண்ணி காட்டுறேன். இதில் சிம்பிள் இருக்குன்னு சொன்னால் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறது. மற்றது வந்து உங்களுக்கு மெசேஜ், மிஸ் கால், கோலிங், ஃபோன்ட கவரேஜ், பேட்டரி பேட்டரின்ற எவ்வளோ சார்ஜ் நிற்கணும்னு சொல்லி நீங்கள் ஃபோனில் கூட இது வந்து ஃபோனோட விஷயத்தை வந்து நீங்கள் அந்த டிஸ்பிளேல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாமே ரைட் ரைட் பார்க்கலாம். ஓகே.
தஞ்சி தவிர உங்களுக்கு கோல் ஒன்று வருமான்னு சொன்னால் நீங்கள் அந்த பேர் சேவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே அந்த கோல் வந்து விழும், அந்த பேர் வந்து விழும். நீங்கள் கோல் அட்டெண்ட் ஆகணும்னு சொன்னாலும் நீங்கள் அந்த சைடில் உள்ள கீ அமர்த்தி நீங்கள் கோலை அட்டெண்ட் ஆகலாம்.
சரி சரி.
கேன்சல் பண்ண சொன்னால் கேன்சல் பண்ணலாம்.
ரைட் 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 ரைட்
அப்போ மற்றது வந்து உங்களுக்கு மிஸ் கால் வந்துன்னு சொன்னால், மெசேஜ் வந்துன்னு சொன்னால் அந்த சிம்போலை வச்சு நீங்கள் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மெசேஜ் வந்திருக்கா மே
அட்டன் நல்லா கதையக்கூடியா இருக்குமோ இல்லை?
இந்த கதைக்கக்கூடிய மாதிரி இருக்காது. கதைக்கணும்னு சொன்னால் நீங்கள் அது நாங்கள் வந்து அது சரியான முறை இல்லை, நாங்கள் டிரைவிங் செய்ய போல் கதைக்கிறது.
கதைக்கிறது.
நீங்கள் ப்ளூடூத் இது வந்து கனெக்ட் பண்ணி போட்டு எஃபெக்ட் வந்து கனெக்ட் பண்ணி போட்டு நாங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் அது நாங்கள் சரியான முறை இல்லை, சேஃப்டி இல்லை தானே.
ஓ, நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணல. ம் ரைட்டு
மற்றது வந்து இதில் வந்து வாகனத்தில் வந்து இது சிசி கூடின வாகனம் என்றபடியே இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கு நாங்கள் ரேசிங் இதற்கு பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்றபடியே இதில் வந்து நாலு மோட் போட்டிருக்கிறாங்க. அது வந்து ரோட், ஸ்போர்ட், ட்ரெயின், ஓஃப் ரோட்டுன்னு சொல்லி இதில் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிக்க வாகனத்தின் பர்ஃபார்மன்ஸ் வந்து மாறுபடும். இப்போ என்ன சொன்னால் இப்போ மழை நேரங்களில் வாகனம் ஓட விட கிடைக்கல, எங்களுக்கு கண்ட்ரோல் வந்து மழைக்கு சரியான கண்ட்ரோல் எடுக்க இயலாது.
right
இப்போ எங்கிற கண்ட்ரோலிங்கை கவர் பண்ணக்கூடிய மாதிரி என்ன சொன்ன சொன்னால் அதுண்ட வெஹிக்கிண்ட வெஹிக்கிள்ன்ற வர ரோட்டுண்ட இதுக்கு ஏற்றபடி நாங்கள் எங்கட போடுறதுக்கு நாங்கள் ஓடுற டிரைவிங் ஏற்றபடி எங்கட கண்ட்ரோலை கொண்டு வரதுக்காண்டி நாங்கள் ட்ரெயின் மூட்டில் விட்டோம்னு சொன்னால் அந்த வெஹிக்கிள்ன்ற பர்ஃபார்மன்ஸ் வந்து அதுக்குரிய மாதிரி மாற்றம் அடையும்.
ரைட் ரைட்
அப்போ நாங்கள் வந்து அதை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டு போகலாம். செலக்ட் பண்ணிட்டு போனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரோட் போட்டில் விட்டு போனோம்னு சொன்னால் நாங்கள் நார்மலாக ஓடிக்கொண்டு போவோம்.
right
அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் பூட்டுன்னு சொன்னால் சரி ஸ்போர்ட்ஸ் நாங்கள் ஸ்போர்ட் மூட்டில் போட்டு விளக்கிறேன் நான் கொஞ்சம் பிக்கப் இழுத்தோட விளக்கிறேன் வந்து தங்கி தவறி வந்து சில ஃபங்க்ஷனில் வந்து சேஃப்டி ஃபங்க்ஷனும் சில வந்து கட் ஆகும்.
ஆமாம் ம் ஆமாம்
நாங்கள் ஸ்போர்ட்ஸ் என்ன செய்ய போகிறோம் இப்போ அதில் அந்த டைமில் வந்து சில அந்த அதே மாதிரி இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு வந்து டெக்ஷன் கண்ட்ரோல்ன்ற ஃபங்க்ஷனும் இதில் இருக்குது. வந்து இப்போ நாங்கள் ஓட வைக்க எங்கட பேலன்ஸ் இங்கே கொண்டு வர்றதுக்கு வந்து அது வந்து நாங்கள் அதையும் வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட்
எங்களோட வாகனத்தில் நாங்கள் டிரைவிங்க்கு ஏற்றபடி எவ்வளோ தூரம் லேசாகக்கூடிய ஏற்ற மாதிரி ஃபங்க்ஷன் வந்து இந்த வாகனத்தில் கொண்டு வந்துருக்குறாங்க.
சரி
மற்றபடி சாதாரண இப்போ இப்போ வர மாடல் உள்ளது ஆயில் ப்ரெஷர் சுவிட்ச் இருக்குது. ஆயில் லைனை பார்க்கலாம், ஹெட்லைட் இண்டிகேட்டர், நியூட்ரல், ஏபிஎஸ், மற்ற இன்ஜின் மல் ஃபங்க்ஷன் லைட்டு, இது ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இண்டிகேட்டர் இருக்குது. அதை ஒர்க் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் ஆக்டிவ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதில் இண்டிகேட்டரால் நாங்கள் பார்க்கலாம். ஆக்டிவ் ஆக்டிவ்ல இருக்கா, ஆக்டிவ் இல்லாமல் இருக்கா. நாங்கள் ஆக்டிவ் இல்லாமல் கேன்சலும் பண்ணலாம்.
ரைட் ரைட்
அப்போ அது வந்து நார்மல் ரூலில் போய் அது டாக்ஸி கண்ட்ரோல் வந்து நார்மலாக ஆக்டிவ்லான் இருக்கும். சரி, ஆக்டிவ் இல்லாமல் நாங்கள் கேன்சல் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் அந்த ட்ரெயின் மூட்டில் போடுறோமோ இல்லை ஸ்போர்ட்ஸ் மூட்டில் போடக்குள்ள நாங்கள் ஆக்டிவ் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் ஆக்டிவ் பண்ணலாம். அப்போ அந்த நாங்கள் எங்கிற தேவைக்கு ஏற்றபடி அதை நாங்கள் எங்களை யூஸ் பண்ணுற விதத்துக்கு ஏற்றபடி அதில் நாங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரைட்.
அது வந்து இது வந்து ஃபோன், அது முதல்ல எங்களுக்கு என்ன ஸ்டூடெண்ட்டில் வந்த மாதிரி இல்லை யூஎஸ்பி இருக்குது, ஃபோன் Charge பண்ணக்கூடிய மாதிரி ஃபெசிலிட்டி மேலே உருவாகிருக்குது.
யூஎஸ்பி charge இல்லை? Phone charging charging. ஓகே, நார்மலாக டயர் சைஸும் பெருசாக இருக்கா இல்லாட்டி?
ஓ இது என்ன வாகனத்தின் இதுக்கு ஏற்றபடி டயர் சைஸும் பெரியா இருக்குது. முன் டிஷ்ஷும் வந்து அதில் ஓ அந்த வாகனத்தின் கெப்பாசிட்டிக்கு ஏற்றபடி சிசி கூட தானே அந்த பிக்கப் போல் அதன் வேகத்துக்கு ஏற்றபடி கொண்ட்ரோலையும் கொண்டு வந்ததுன்னா பெரிய ஒரு டிஷ் தான் போட்டிருக்கான்னு சொன்னால் அந்த கொண்ட்ரோலை கொண்டு வரக்காண்டி.
ஆ, டிசைன் பெருசா என்ன முதல்ல இந்த மாதிரி? ஆமாம், டிசைன் பெருசாக. ரைட்
மற்றது டுபல் ஏபிஎஸ் தான் பிரேக் இருக்குது.
சரி
ஏபிஎஸ் உள்ள சிக்னல் போகிற டிஷ் வந்து அப்புறம் டிஷ் வந்து பெரிய டிஷ்ஷாக தான் போட்டிருக்காங்க.
ஓகே
டுபல் ஏபிஎஸ் சேனல் பைக் தான் இது.
ரைட்.
மற்றது வந்து கிளச் வந்து ஸ்லிப்பர் கிளச் வந்துருக்குது. நார்மல் கிளச்சை விட மற்ற இதில் விட அது வந்து இதுக்கு ஸ்லிப்பர் கிளச் வந்துருக்கு. ஸ்லிப்பர் கிளச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கியர் ரோல் மாற்றுறத கொள்றதுலேருந்து கண்ட்ரோலிங் வந்து லேஸாக இருக்கும் உங்களுக்கு மற்ற கிளச்சை விட இந்த ஸ்லிப்பர் கிளச்சில் வந்து.
Right right right. Tank capacity எவ்வளோ வரும்?
பன்னெண்டு லிட்டர் டேங்க்.
ரைட். மற்ற ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லிக்க பெட்ரோல் என்ன மாதிரி வேலை செய்கிற மாதிரி இருக்கும்?
பெட்ரோல் வந்து சாதாரணமாக பதினெட்டு கிலோமீட்டர் கிட்ட பார்க்கலாம் நாங்கள் வேலை செய்யும். அது வந்து இப்போ இது வந்து இஎஃப்எம் மாடலாண்டபடியாக நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஃபியூவல் வேலை செய்து கொள்கிறோன்ற பிரச்சனை வந்து நாங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, ஸ்கேனர் மூலம் நாங்கள் போட்டு பார்க்கலாம். மற்றும்படி உங்களுக்கு வந்து தேவை எவ்வளோ பெட்ரோல் வேக் பண்ணுதுன்னு சொல்கிறது நீங்கள் டிஸ்பிளேல நீங்கள் இப்போ வேறு நியூ மாடல் காரில் மாதிரி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்க்கலாம். ஆ, இதில் இது அந்த இருக்கிற பெட்ரோலில் எவ்வளோ நம்ம ஓடுமோன்னு பார்க்கலாம்.
எவ்வளோ தூரம் நாங்கள் போ எவ்வளோ தூரம் நாங்கள் போகலாம், எவ்வளோ பெ பெட்ரோலை ஃபியூவல் எங்களை வேலை செய்யுது, இந்த விஷயம் எல்லாத்தையும் நாங்கள் நீங்கள் டிஸ்பிளேலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
Right right right. Okay okay okay. அந்த முதல்ல இந்த பைக்கில் மட்டும் இதுக்கு என்ன அட்வான்டேஜ் கூடி இருக்கு? இப்போ two hundred N S four hundred அதோட விட என்ன கூடி இருக்கு?
சிசி கூட மற்றது வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, மற்றது ரோட் மூட்டை அந்த மூட்கள் நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
பட் இதில் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த இந்த டிஸ்பிளேல ஒன்று இருக்கு வந்தால் உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளே ஆட்டோமேட்டிக்காக பிரைட்னஸ் கூடி குறையும். இப்போ நீங்கள் பகலில் ஃபோனுக்கு மாற என்ன சொன்னால் நாங்கள் அதில் டைமில் எங்களுக்கு அந்த பகல் ஓட வழுக்கிறேக்க எங்களுக்கு வந்து டிஸ்பிளே கூடவா இருக்குமென்ற குறையாக இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பார்க்க இயலாது.
ரைட். இப்போ ஃபோனுக்கு ஃபோனுக்கு வர மாதிரி டெக்னாலஜி இதுலேயும் இருக்கணும்.
அந்த டைமில் டிஸ்பிளே பிரைட்னஸ் வந்து கூடவா இருக்கும்.
ரைட் ரைட்.
நீங்கள் இரவு பின் நேரங்களில் வந்து பிரைட்னஸ் எங்களோட குறைய வழுக்கிறேக்கல எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரைட்னஸ் வந்து குறையும்னு சொன்னால் நாங்கள் நாங்கள் டிரைவிங் செய்ய வழுக்கிறேக்க அது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி.
கண்ணு கேட்ட மாதிரி. சரி.
தச்சல் வந்து இங்கே இங்கே ரெண்டு பைக் போயிருக்குது. ஆல்ரெடி மன்னாரில் ரெண்டு பைக் போயிருக்குது. முதலில் வந்து மொத்தம் நாலு முதலாவது ரெண்டு பைக் போயிருக்கு ஒரு நாளில்.
யாழ்ப்பாணத்தில் ரெண்டு இங்கே முதல் முதலாக ரெண்டு பைக் போயிருக்கு.
இருபத் இருபத் இருபத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓகே, அதில் முழு விலை என்னன்னா? ஓகே.
யூஎஸ்டி போக் வந்துருக்குது, அப் அண்ட் டவுன் மாதிரி. இப்போ வர இப்போ எங்கட என்எஸ் டூ ஹண்ட்ரட்டுக்கும் வந்திருக்கு. இது வந்து இது இதுக்கும் அந்த மாடலாம் வந்திருக்குது. இது வந்து மேலே வெஹிக்கிள் ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கு நல்ல கண்ட்ரோலிங்கை உருவாக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த யூஎஸ்டி போக் மாடல் வந்து. மற்ற வந்து உங்களுக்கு சொன்ன டுவெல் ஏபிஎஸ் சேனல் இருக்குது. மேலே வந்து ஏபிஎஸ்ன்றது முக்கியமான ஒரு விஷயம் வந்து வந்து வாகனத்தை கண்ட்ரோல் வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் எங்களுக்கு வெஹிக்கிள் பிரேக் அடிக்க வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேலன்ஸை கொண்டு வரும் ஏபிஎஸ் இருக்கிறபடியால்.
இந்த மாதிரி ஃபியூல் இன்ஜெக்டட் அது.
பியூவல் இன்ஜெக்டர் இப்போ பிஎஸ் சிக்ஸ்ன்னு சொல்லி வந்துட்டா எல்லாமே பியூவல் லான் பியூவல் இஎஃப்ஓ மாடல்லாம் வாகனங்கள் கூடுதலாக இம்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னால் மற்ற வாகனம் வந்து இஎஃப்ஓ மாடல் இல்லாத வாகனம் வந்து பிஎஸ் சிக்ஸுக்கு வெஹிக்கிள் வந்து இம்போர்ட் பண்ண இயலாது, உற்பத்தி செய்ய இயலாது. மற்ற வந்து இதில் வந்து நான் கிளச் வந்து சொல்லி இப்போ எங்களோட கைண்ட ஃபிங்கர் அளவுக்கு ஏற்றபடி நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே
இதில் வந்து அஞ்சு அட்ஜஸ்டபிள் இருக்குது. நாங்கள் வந்து அது எங்களை ப்ரீப்ளேக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
நாங்கள் ப்ரீப்ளே கூடக்கூடிய மாதிரி இப்போ நாங்கள் இது ஓ இந்த மாடலுக்கு இருக்குது.
சரி சரி. இதெல்லாம் அந்த ஆப்ஷன் வந்துருக்கு இப்போ என்ன?
அதே மாதிரி பிரேக்குக்கு வந்து எங்களுக்கு ப்ரீப்ளே எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எங்களை எங்களுக்கு வசதிக்கேற்ற மாதிரி.
Right right.
Bajaj Pulsar N S four hundred Z இது வந்து என்னென்ன கலரில் வருது அண்ணா?
இதில் மூன்று கலர் இருக்குன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெட் ஒன்று இருக்குது. முதல்ல ஒரு வீடியோவில் ஒன்று பார்த்தீங்க, அந்த அதில் பிளாக்கும் கிரேயும் சேர்ந்த மாதிரி அதே பிளாக்ல அந்த கிரேக்கு பதிலாக ஒரு க்ரீன் கலர் வரும்.
ஓ கிரே.
இந்த மூன்று கலர்ல இருக்குது.
ரைட்டு ரைட்டு ஓகேண்ணா. இது இந்த முழு விலை என்னண்ணா?
இது என்ன விலைன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நீங்கள் அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கட்டி புக்கிங் போடணும்.
ரைட்டு. லீசிங்லாம் என்ன மாதிரி?
லீசிங்னா நீங்கள் டவுன் பேமெண்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜோ இல்லை ஃபைனான்ஸ் செய்து தருவாங்க. எங்கள்கிட்ட எஸ்எல்ஐ ஃபைனான்ஸ் இருக்குது, அதே மாதிரி இல்லை ஃபைனான்ஸ் நீங்கள் செய்து தரலாம். ஏழு லட்சம் செய்யலாம்.
சரி சரி. இது வேணா அப்புறம் சர்வீஸ்லாம் என்ன மாதிரி?
ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குண்ணா இன்ஜினுக்கு. உற்பத்தி சம்பந்தமான பிரச்சனையில ரெண்டு வருஷம் வாரண்டி தருவாங்க இந்த பைக்குக்கு. மற்ற ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. எங்கள்கிட்ட கம்பெனி சம்பந்தமானதும் இல்லை எங்கள்கிட்ட டீலர்ஸ் இருக்கிற ஆக்கிட்ட மட்டும் ஃப்ரீ சர்வீஸை போட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு நீங்க தொடர்ந்து அதே வாரண்டியை தக்க வச்சு கொள்ளலாம். பல்சர்
பல்சர்லேயே கூட வந்தது ஃபோர் ஹண்ட்ரட் என்ன? ஃபோர் ஹண்ட்ரட் தான்
இதுதான் ஃபோர் ஹண்ட்ரட் தான் அதிகளவான சிசி ஃபோர் ஹண்ட்ரட் வந்துருக்கு பல்சரில். இது வரைக்கும் வேற இல்லை ஃபோர் ஹண்ட்ரட் சிசியில். ஏடிஎம் முதல்ல இந்த த்ரீ நைன்ட்டி வந்திருக்கு.
வந்திருக்கு.
இப்போ ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது பல்சர் மட்டும்தான்.
பல்சர் பிராண்டில், அதாவது விரும்புகிற பல்சர் பிராண்டில் வந்தது இதுதான்.
பல்சர் பிராண்ட் எல்லாம் விரும்புகிற இதில் ஃபோர் ஹண்ட்ரட் வந்திருக்குது.
Okay okay. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பைக்கும் போகுது இன்றைக்கு.